கஷ்டப்படுறீங்களானே? சின்ன வயசுலேயே கட்டினீங்க, இருபது வயசுல.
உதவிக்கு யாரும் இல்லை தானே, அப்பாவுக்கும் இல்லாது, தம்பியை படிக்க வைக்கணுமே.
ஆ
பதினாறு வயசில் விழுந்தவ விழுந்த இவங்களுக்கு இப்போ
இவங்களுக்கு எத்தனை வயசு அப்போ? வயசுன்னு சொல்கிறேன், எத்தனை மாதம்?
ஏழு மாதம் ஆகுதுங்க.
ஆ ஏழு மாதம். யாழை கூட்டி ஆள் என்ன வடையாக இருக்கிறாங்க.
எடுக்கிறதுக்கு இது ஆப்ரேஷன் பண்ணி தான் தடி எடுத்திருக்காங்க.
எல்லாம் உள்ளே வச்சு திருப்பி இதிலேயே தைச்சிருவாங்க.
தடியெல்லாம் அடுத்தது என்ன? அப்போ இதை கவனிக்கல போல என்ன கம்பியாலேயே அப்படி செட் பண்ணி அப்படி பூட்டுற மாதிரி. ஓகே, அம்மா என்ன வேலைக்கு போகிறீங்களாம்மா?
நான் கூலி வேலைக்கு தான்மா போகிறேன். இப்போ கூலி வேலைக்கு போகிற இல்லை.
ம் ம்
இவருக்கு வருத்தனால நான்.
போகிறீங்களாப்பா சாப்பாட்டுக்கு இப்போ காலமே?
சாப்பாட்டுக்கு காலையில் இரவாக்குன சோறு இருக்குது, அதை சாப்பிடுவோம்.
ம்
அப்படி இருந்துட்டு நைட்டுக்கு தான் நீ ஒரு ஐடியா சமைக்கிறது.
ஓகே, பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து அவங்களோட வீடு. அவங்க அந்த ஏழு வருஷமாக ஏழு வருஷம் வரும் போல நான் கட்டி தந்து என்ன வந்து அந்த சீட்டுகள் மரங்கள் வந்து போட இல்லை. அப்போ அவங்க வந்து இப்போ இந்த வீடெலாம் வந்து இப்போ சாதாரணமாக வந்து இருக்கிறாங்க. இந்த கொஞ்சம் ஸ்கெல்ப் வந்து செய்து கொடுத்தாலும் சும்மா சீட்டு மாதிரி போட்டு கொடுத்தாலே அவங்க.
பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. இன்றைக்கு ஒரு நேரம் சாப்பாட்டுக்கு என்ன செய்யறேன்னு யோசிச்சுக்க இந்த டைமில் கடவுள் மாதிரி.
ஹாய் கைவஸ் அனைவருக்கும் வணக்கம். நான் கயந்தன். இன்றைய தினம் எங்கே வந்து நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா சிதம்ப சிதம்பர வவுனியா மாவட்டம் சிதம்பரபுரம் என்ற இடத்துக்கு வந்து நிற்கிறோம். அதுவும் ஏன்னு பார்த்தீங்கன்னா உண்மைக்குமே நாங்கள் அந்த நேற்றைய தினம் ஒரு வீடியோ ஒன்று பாட்டு போட்டிருப்போம். அந்த பிள்ளைகளுக்கு வந்து உதவி கிடைச்ச அந்த கதவுகள் எல்லாம் ஃபிட் பண்ணி நாங்கள் செய்து கொடுத்தனாங்க. அப்போ அந்த இடத்துல நிற்க அந்த அண்ணா வந்து சொல்லியிருந்தார், தம்பி இப்படி ஒரு குடும்பம் ஒன்று இருக்குது, அவருக்கு வந்து கை வந்து ரெண்டும் வந்து இயங்காத மாதிரி இருக்குது, அந்த தென்னை மரத்துலேருந்து விழுந்ததுண்டு. அப்போ அவங்களோட குடும்பம் சரியான முறைக்கு அந்த மகள் கூட இருக்கிறாங்க, அவங்களுமே வந்து சரியான முறைக்கு கஷ்டப்படுறாங்க அப்படின்னு காய்ச்சிருந்தாங்க. அதுக்கமைய வந்து பார்த்திங்கன்னா அவங்க வீட்டை தான் நாங்கள் வந்து நிற்கிறோம். உண்மைக்குமே தொடர்ச்சியாக வந்து அவங்களோட கதைக்கிறதுக்கு முதல் வந்து எங்கள் சேனலுக்கு பெஸ்ட் டைம் வரீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் ஒன்று கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் பெறும். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் அவங்கள்ட்ட அந்த வீட்டு வேலிக்கிட்ட தான் நிற்கிறோம், கதவு கிட்ட தான் நிற்கிறோம். உண்மைக்குமே அந்த கதவை நான் சொல்லியே ஆகணும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த நார்மலாக அந்த அந்த முள்ளு கம்பியாலேயே அப்படி செட் பண்ணி அப்படி பூட்டுற மாதிரி கிடக்குது. இப்படி இப்படி தான் செய்து வச்சுக்கிறாங்களா அவங்க வந்து. நம்மளை வந்து கதவு இல்லாதபடியே அப்படி அந்த செட்டப்பில் வந்து செய்திருக்கணும். ஓகே, நாங்கள் தொடர்ச்சியாக வந்து போய் கதைப்போம் அவங்களோட. வேலியை வந்து வெட்டி கிடக்கணும் அப்படி தானே. ஓகே, பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து அவங்களோட வீடு. இது வந்து ஏழு வருஷத்துக்கு முன்னம் வந்து ஏதோ நிறுவனம் வந்து கட்டி கொடுத்தோன்னு வந்து சொல்லியிருந்தவங்க. அதுக்கு முதல் வந்து இப்போ மட்டும் அங்கே அந்த வீடெலாம் வந்து இருக்கிறாங்க. இன்னும் வந்து அந்த சீட்டுகள் வந்து போட்டு கொடுக்கையில். ஐயா ஃபோன் கட் பண்ணுங்க, ஒன் போனேன் தம்பி. ஐயா வணக்கம்.
எப்படி இருக்கிறீங்க? ஃபஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் அக்காக்களை தான் வந்து எடுக்கணும்னு வந்தோம் நாங்கள். அக்காவுக்கு எத்தனை வயசு அக்கா உங்களுக்கு?
இருபத்தொரு வயசுங்க.
ஆ, இருபத்தொரு வயசா? அப்போ தங்கச்சி எனக்கு. ஓகே, எப்படி இருக்கிறீங்களாக்கா?
நல்லா இருக்கும்ண்ணா. ம்.
நல்லா இருக்கிறோம். ஓகே, உங்களோட அவர் என்ன செய்கிறார்?
இவர் வந்து மேசன். ஆனால் இப்போ மேசன் வேலை இல்லாதனால எல்லா வேலையும் செய்வார்.
என்ன வேலை? இப்போ இப்போ எங்கே இருக்கிறாரு?
ம். இப்போ வந்து இப்போ கொழும்புல வேலை செய்கிறாரு.
கொழும்புல வேலை செய்கிறாரா? ஓகே, எவ்வளோ சம்பளங்கள் அப்படி?
ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா எடுப்பார். ம்.
ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா. ரெகுலராக வந்து வேலை நடக்குமா?
ரெகுலராக கிடைக்காது தானே, இருந்துட்டு இருக்கா வேலை கிடைக்கும். இங்கே வந்தால் சும்மா கூலி வேலை அங்கங்கே போவார்.
இருந்துட்டு வேலை போவார். ஓகே, இப்போ சரியான முறைக்கு உங்களோட வீட்டை வந்து காட்டியிருந்தாங்க, இவங்களை வந்து சரியாக கஷ்டப்படுறாங்கன்னு, அது உண்மையா?
ஓமண்ணா, அப்பாவுக்கு கை ரெண்டும் இயலாது.
ம்
அம்மாவும் இப்போ வேலைக்கு போக இயலாதனால வீட்டில் இவர் மட்டும்தான் வேலைக்கு போகிறாரு.
ம் ம்
தம்பி படிக்கிறாரு. நீ பபாட செலவு அப்படின்னு நிறைய இருக்குது தானேன்னா, வீடும் இல்லை, ரெண்டு ரெண்டு ரூம் மட்டும்தான். மழை பெஞ்சா இருக்க இயலாது, ஒழுகும் உள்ளுக்கு.
ஆ ஆ
அதில் தான் இருக்கிறோம். சரியான கஷ்டம் தான். எல்லோரும் வந்து வந்து வீடியோ எடுப்பாங்க, ஃபோட்டோ எடுத்துகிட்டு போவாங்க. ஒரு ஹெல்ப்புமே இது வரைக்கும் பண்ணதில்லை.
கிடைக்கவே இல்லையா? ஒரு ரூபா காசு கூட தரவே இல்லையா?
கிடைக்கும் இல்லை. இந்த வீடு வந்து சீட் நிறுவனம் பழைய வீடு கட்டி தந்தது.
ம்
இது வந்து ஏழு வருஷத்துக்கு முன்னே கட்டி அப்படியே குறையிலே விட்டுட்டாங்க. இன்னும் கூரை போட்டு அப்படி ஒன்றுமே உதவி ஒன்றுமே இல்லை.
ஆ
இப்போ நான் கொஞ்சம் கார்மெண்ட்டில் வேலை செஞ்சேன்னா, கார்மெண்ட்டில் வேலை செய்யக்குள்ள தான் கு தண்ணி இல்லாமல் இருந்தது.
ம்
குழாய் அடித்து அப்படி கொஞ்சம் வச இதை செஞ்சுட்டேன். கார்மெண்ட்டில் வேலை செய்யக்குள்ள தான் வீடு பிராந்தை கட்டினேன். அப்புறம் இந்த வீடு கட்டக்குள்ளே அதை உடைச்சி கட்டிட்டோம் நாங்கள். கல்லு காணான்னு சொல்ல உடைச்சி கட்டி இந்த வீடு கட்டியும் அரைவாசி கடனில் தான் இருக்கும்.
உடைச்சு கட்டி. இந்த வீடு வந்து நீங்களாக கட்டுனீங்களா இல்லை அந்த கவர்மெண்ட் செய்த இதோட இதோட ஸ்டாப் பண்ணிட்டாங்களா?
இல்லை, கவர்மெண்ட் அதால் சஜித் ஓ கூரை வேலை அரை இதோட ஸ்டாப் பண்ணியிருக்காங்க.
ஆ
செஞ்சு தாரேன்னாங்க. ஏழு வருஷம் ஆயிட்டு இன்னும் செஞ்சு தரையில.
ஓகே, அப்போ நீங்கள் இப்போ சரியான முறைக்கு கஷ்டப்படுறீங்களானே? சின்ன வயசுலேயே கட்டினீங்க, இருபது வயசுல.
உதவிக்கு யாரும் இல்லை தானே.
ஆ ம் தம்பியாக இருக்காங்க.
அப்பாவுக்கும் இயலாது, தம்பியை படிக்க வைக்கணுமே. எனக்கும் கொஞ்ச நாள் வருத்தமாக போயிட்டு ஹார்ட் பிரச்சனைன்னு சொல்லி, ஓ ஹார்ட் பீட் இருக்குது.
காட் வருத்தம் இருக்கா? காட் வருத்தம் இருக்கா?
அப்போ அதனால வேலையை விட்டு இப்போ கொஞ்சம் பர குறைஞ்சிருந்தது.
இப்போ பரவாயில்லை.
அதனால கார்மெண்ட்டில் தைக்க இயலாத மெஷின் அதிர்வுக்கு தைக்க இயலான்னு நின்றுட்டேன். அப்புறம் தான் வேறு வெட்டிங் பண்ணி இப்போ இவர் தான் எல்லாம் செஞ்சு கொண்டிருக்காரு.
ஆ ஆ எப்படி போகுது இப்போ அதை பாடுகள் உங்களோட?
போகுது. இவரும் வேலை கிடைச்சா காசு போடுவார். இனி அப்பாட கிட்னி காசு கொடுப்பாங்க. அந்த கியூஆர்.
ஆ, அப்பாவுக்கு வந்து இந்த என்னது அந்த தென்னை மரத்தால் விழுந்தன்னு சொன்னோம்.
ஓ தென்னை பதினாறு வயசில் விழுந்தவ விழுந்தா.
இவங்களுக்கு எத்தனை வயசு அப்போ?
இவங்களுக்கு இப்போ
வயசுன்னு சொல்கிறேன், எத்தனை மாதம்?
ஏழு மாதம் ஆகுதுங்க.
ஆ, ஏழு மாதம். யாழை கூட்டி வராங்க, என்ன வடையாக இருக்கிறாங்க. ஹலோ.
இந்த
ஓகே, அப்போ அவங்கண்ட இப்போ உங்களோட வெற்ற இடத்துல இருந்து யாரும் உதவியை செய்கிறதா? அப்படி
இவர் அக்கா கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவாங்க. அவங்க ஃபாரினில் இருக்காங்க. அப்போ அவங்க குவைட்டில் இருக்காங்க.
எந்த நாட்டில் இருக்கிறாங்க? ஓகே.
இப்போ அவங்களுக்கும் ஃபேமிலி இருக்குது தானே, ஹெல்ப் பண்ணுவாங்க. அவங்களோட அக்கா ரெண்டு பேர் இருக்காங்க.
ம்
இப்போ ஒரு அக்கா வெட்டிங் பண்ணல, அவங்களுக்கும் அப்பா மாதிரி கை கொஞ்சம் இயலாது, வேலை செய்கிறாங்க அவங்களும்.
ஆ
அவங்களும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவாங்க. தங்கச்சி பிறக்கிறதுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காங்க அவங்க.
ஹெல்ப் பண்ணினவங்களா?
ம். இனி இவர் தேவைக்கும் இவர் வேலை இல்லாத டைமில் அவங்க கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவாங்க.
ஆ ஆ ஓகே, பார்த்தீங்கன்னா அக்காவோட நான் கதைச்சேன்னா ஃபோன் வந்து நின்றுட்டுது. ஓகே, ஐயாவுக்கு வந்து இப்போ கையை காட்டுங்க ஐயா, என்ன மாதிரியாண்டு இங்கே கிட்ட கொண்டு வந்தாங்க காட்டுங்க ஐயா. ஐயா அந்த கை வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே தென்னை மரத்தால் அப்படியே விழ என்ன என்ன மாதிரி ஐயா விழுந்த உடனே கையை அப்படியே ஊண்டிட்டீர்கள் போல
இந்த
இப்படி
என்ன?
ஊண்டி
ம்
தூண்டிட்டு
ஊண்டியிருக்கேன். எனக்கு தெரியாது தானே, எனக்கு நினைவு இல்லை. ம மரத்தை உழுகக்குள்ள கையை ஊண்டினோன்னா அடிச்ச கையை ஊனி தான் இருக்கேன்.
ஆ
தடி ஒன்று அடிச்சது தான் இதெல்லாம்.
ஆ இதில் வந்து பார்த்தீங்களா தடியை குத்தினா ஐயா,
ஓ இங்கே
இங்கிட்டு தடி குத்துனது.
இங்கே குத்தி இங்கே வந்தது என்ன ஐயா?
குத்தி இங்கால வந்துட்டு ஓ
இங்கே அப்படி வந்துருக்கு பாருங்க. இதில் இதில் என்ன மாதிரி ஐயா?
இது உள்ளுக்குள்ளே அந்த தடி எடுக்கிறதுக்கு இது ஆப்ரேஷன் பண்ணி தான் தடி எடுத்திருக்காங்க.
எல்லாம் உள்ளே வச்சு திருப்பி இதுலேயே தச்சுட்டாங்க.
தடியெல்லாம் அடுத்தது என்ன? அப்போ இதை கவனிக்கல போல என்ன கை கையிலே என்ன திருப்பி கொண்டு செய்யலை.
கை கவனிக்கலை. இது பெண்டேஜை போட்டு விட்டாங்க. இது கவனிச்சாங்க. இது பெண்டேஜ்லேயே வளைஞ்சிருச்சு.
ஆ ஆ
நிமிக்கல கையை. மூணு வருஷம் சென்ற பிற்பாடு தான்.
இவங்க உயிரை காப்பாத்துறதுக்காக இதை கையை கவனம் அடிக்காமல் விட்டுட்டாங்க.
கையை கவனிச்சு எடுத்து விட்டுறான். ஓகே, அம்மா என்ன வேலைக்கு போகிறீங்களாம்மா?
நான் கூலி வேலைக்கு தான்மா போகிறேன். இப்போ கூலி வேலைக்கு போகிற இல்லை.
ம் ம்
இவருக்கு வருத்தனால நான் கிளினிக் அது இது கொண்டு போகிறதுனால நான் போகிற இல்லை.
ஆ ஆ இப்போ அவரை பார்க்குற கொள்கிறெல்லாம் நீங்களா?
வீட்டை தான் இருக்கிறது. ஓ, நான் தான் பார்க்குறேன்.
ஆ ஆ இப்போ சாப்பாடு உலக்கு என்ன மாதிரி அம்மா போகுது உங்களோட இது?
எல்லாம் செய்கிறேன் நான் தான். சாப்பாட்டுகளுக்கு வர்ற கிட்னி காசு கிடைக்கும், அதில் தான் சாப் மாதம் ஏழாயிரத்தி அஞ்சூறுரூவா தருவாங்க.
அது எவ்வளோ வரும் ஒரு மாதம்?
அதில் தான் சாப்பிட்டு கொண்டிருக்குறோம்.
அதெல்லாம் சாப்பிட்டு கொண்டு இருக்கேன்.
ஓ ஆ
அதோட வந்து இப்போ மகளும் வந்துருக்குறாங்களானே, இப்போ அவங்களோட நிலையில் என்ன மாதிரி போகுது அப்போ?
ஓ அவங்களோட நிலைமை அவங்க வேலை செய்கிற அந்த தம்பி வேலை செய்வான்.
ம்
வேலை செஞ்சு அந்த பிள்ளைகளுக்கும் செலவுக்கு அவ சின்ன பிள்ளை தானே, காசு கொடுத்து கொண்டு கொடுக்குறது. இப்போ அவர் வாரனால காசு போட இல்லை.
ம் சரி.
இவருக்கு மாப்பெட்டி பால் சாப்பாடு எல்லாம் கொடுக்குறது தானே என்ன.
இப்போ எல்லாம் வாங்கி கொடுக்குறோம்.
ஆ ஆ ஓகே ஓகே அக்கா. இந்த வீடு வந்து இப்போ நார்மலாக பார்ப்போம்மா உங்களோட வீடு என்ன எங்கே வந்து பிள்ளையில வந்து இப்போ கிடத்துற நீங்கள் அப்படி?
நாங்கள் இந்த வீட்டுக்குள்ளே படுக்கிறது.
ஆ ஆ இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க இருக்கிற வீடு வந்து இதுதான் அந்த வீடு. அந்த அக்கா வந்து அந்த பிள்ளைய வந்து இந்த இதுக்குள்ளேயா கிடத்துற நீங்கள்?
ஓ ஓ இதில் படுக்க வைக்கிறது.
பட பட படுக்க வைக்கிற நீங்கள்? ஆ ஆ ஓகே. மெத்தையில் ஒன்றும் இல்லையாக்கா பிள்ளையில படுக்க வைக்கிறது?
இல்லை,
ஆ ஆ ஓகே. இது எதில் சமைக்கிறதாம்மா?
இந்த இதில் தானே சமைப்போம்.
இதெல்லாம் சமைக்கிற நீங்களா?
இதில் சமைக்கிறது.
ஆ ஆ
இது சுற்றி கட்டி இருந்தது முதல்.
ரெண்டு ஓ
நாங்கள் ஓ செவுரு வச்சு கட்டி தான் இருந்தோம்.
ஆ ஆ
அப்போ இந்த வீட்டு திட்டம் வந்த டைமில் கல் காணாதுன்னு சொல்லி, அப்போ கையிலையும் காசு இல்லைன்னு சொல்லி,
காணாதுண்டு கல் காணாண்டு.
ம்
அப்போ இந்த விராந்தையை உடைச்சு தான் அங்கே கட்டணும் கல்.
அங்கே கட்டினதா? சரியா. இப்போ அந்த வீடு வந்து இப்போ செய்து சும்மா நார்மலாக வந்து சீட்டு போட்டு அப்படி செய்தாலே இருக்கலாம் போல இருக்குண்ணே.
ஓ இருக்கலாம். இப்போ
இருக்கலாம். இப்போ அதை இப்போ போடுற கூட வசதி இல்லையா உங்கள்கிட்ட?
இல்லை, இப்போ என்கிட்ட இல்லை.
இல்லை
ஏன்னா நான் ஏற்கனவே கடன் அந்த வீட்டுக்கும் கடன் வாங்கின, கல் வாங்கினதெல்லாம் ஒன்றும் கொடுக்கவும் இல்லை, ஒன்றும் இல்லை. கல் காசுலாம் கொடுக்கணும்.
ஆ
அப்போ எனக்கு இயலாது தானே. இப்போ நீ வேலைக்கு போக இயலா.
இல்லை, அரசாங்கம் தானே கட்டி தந்தது, நீங்கள் ஏன் கொடுக்கணும் காசு?
இல்லை, போட்ட காசு காணாமல் வந்துடும்.
க காணாது.
எவ்வளோ போட்டவங்க? எந்த பட்ஜெட்டுக்கு போட்டவங்களுக்கு?
ஒன்றரை முதல் போட்டவங்க அத்திவாரம் கட்டி அஞ்சு வரி கட்டுறதுக்கு ஒன்றரை லட்சம் போட்டவங்க.
ஆ ஆ
அப்புறம் ரெண்டு லட்சம் போட்டவங்க கேபிள் சரிச்சு ஃபுல்லாக கூரை மட்டும் அடிக்கணுண்டு.
ஓ
அப்புறம் சொன்னாங்க கூரைக்கு நாங்கள் செஞ்சு தாரோம் அப்படின்ட்டு.
ஆ
அதோட அந்த சஜித் அவர் தானே கொஞ்சம் செஞ்சு தந்தவர், அதோட அப்படியே இல்லாமல் போயிட்டுருக்கு.
ஓகே. இந்த வீட்டுக்கெலாம் இப்போ இருக்கிறீங்களா
ஓ
இருக்கிறோம்.
எல்லாருமே?
மழை பெஞ்சாலும் சரியான கஷ்டம்னா இருக்கே இல்லாது தண்ணி.
இருக்கேல.
இருக்கையில அது
ஓ இந்த மழைக்குலாம் சரியான கஷ்டப்பட்டுட்டோம். ஏன்னா மாடு ரெண்டு இருக்குது, அதையும் இதில் தான் கட்டுறது.
ம்
பபா வச்சுட்டு இதில் தான் தூங்குவோம். தண்ணி நீர் கசியும், மேலேருந்து தண்ணி வரும். அப்போ இந்த வீடு கட்டி இப்போ பதினாறு வருஷம் ஆயிட்டேன்னா இல்லை. ஓ இருக்கே இல்லாது தானே.
பதினாறு வருஷமா இப்போ பிள்ளைகளையும் வச்சுக்கொண்டு இங்கே இந்த வீடெலாம் இருக்கிறீங்களா?
இதில் தான் இருந்தோம். மழை டைமில் இதில் தான் இருந்தோம்.
ஆ ஆ
சரியான கஷ்டம், இருக்கவும் இயலாது, ஒன்றும் இயலாது. இவர் ஸ்கூல் போகிறாரு, இவர படிப்பு செலவு நீ இவர் கா
இது ஆட்ட மகன் இவர் இவங்க உங்களோட மகனா?
ஓ என்கிட்ட தான்.
தம்பி அவர்.
எத்தனை வயசு தம்பி ஆகும் உனக்கு?
பதினொன்று
பதினொண்டா? எத்தனை ஆண்டு படிக்கிறேன்?
ஆறு.
ஆறாம் ஆண்டு படிக்கிறேன். எப்படி படிப்பு போகுது?
ஆ.
ம் சிரிக்கிறத பார்க்க தெரியுது.
இவர் காலையிலேயே ஸ்கூலுக்கு சாப்பாடு கொடுக்க மாட்டாங்க தானே, சாப்பாடு இல்லாமல் தான் ஸ்கூலுக்கு போவார் அண்ணா.
சாப்பாடு இல்லாமல் போகிறது ஏன் சமைக்கிற இல்லையா காலமே?
இல்லாமல் தான் போவார். சரி காலையில் அப்பா அவ்வளவு கஷ்டம் தானே. இவரும் ம மழை டைமில் இங்கே தான் வேலை இல்லை தானே.
ஆ ஆ பஸ் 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 போகுமா?
ஓ இதால் பஸ் போய் வரும் அண்ணா.
ஆ ஓகே, நீங்கள் சொல்லுப்பா.
இவருக்கும் வேலை டைம், இவருக்கும் வேலை இல்லை தானே மழை டைமில். அம்மாவுக்கும் இயலாது, அப்பாவுக்கும் இயலாது. இப்போ இவருக்கு ஸ்கூல் சாப்பாடு பிரச்சனை, இவர் ஸ்கூல் செலவு பார்க்கணும், யூனிஃபார்ம் தைக்கிறதுலேருந்து எல்லாமே அம்மா அந்த செலவில் தானே பார்க்கணும்.
ஆ
சரியான கஷ்டம். சின்னவரையும் வச்சுக்கொண்டு இவருக்கும் மருந்து எடுக்கணும், அந்த செலவுகள் தானே என்ன நிறைய. சரியான கஷ்டப்பட்டோம் மழை டைம்ல எல்லாம்.
இப்போ இப்போ உங்களை செலவுக்குண்ட எவ்வளோ வச்சுக்கிறீங்க இப்போ?
செலவுக்குண்டு எவ்வளோ இல்லைண்ணா.
எவ்வளோ இல்லையா? ஓகே, அவரை கேட்டுறீங்களா? அவர் இந்த மாதிரி.
அவரை கேட்டேன், அவர் அண்டை போன கிழமை போட்டு விட்டார் ஐயாயிரம் காசு.
ம்
இப்போ அதில் இவருக்கு மருந்து காய்ச்சல் வந்துட்டு அப்போ மருந்து எடுத்தேன்.
ம்
இவருக்கு நீ சாப்பாடு தீத்துறது தானே அண்ணா, நீ இவருக்கு சாப்பாட்டு சாமான்
ஆ இப்போ என்ன செய்ய போகிறீங்களா இப்போ சாப்பாட்டுக்கு? இப்போ காலமே
சாப்பாட்டுக்கு காலையில் இரவாக்குன சோறு இருக்குது, அதை சாப்பிடுவோம்.
ம்
அப்படி இருந்துட்டு நைட்டுக்கு தான் நீ ஒரேடியாக சமைக்கிறது.
நைட்டுக்கு அப்போ சாப்பாட்டுக்கு ஏதோ காசு வேணும் தான் நைட்டுக்குன்னா.
ஓ அப்பா கடையில் கடன் வாங்குவார், இவர் காசு போட்டால் கொடுப்போம், இல்லாட்டி அப்பாட காசு போட்டோன்னே கடையில் கொடுக்குறது. அவங்களும் பெருசாக கடன் கொடுக்க மாட்டாங்க கடையிலையும்.
ஐயாவுக்கு வந்து இப்போ எத்தனை வயசுல ஐயா அப்படி கையில் அப்படி இப்படி நடந்தது?
எனக்கு ஒரு இருபது வயசில்
ம் எப்படி இருக்குது இது இல்லாமல் இருந்தது, இல்லை அப்படி வந்தது, இப்படி இப்படி கையில் முடிஞ்சது அப்படி கவலையாக இருக்கா?
கவலை தான், என்ன செய்கிறது, வேலை வெட்டி செய்யலாது, ஒன்றும் செய்யாது.
வேலை ஒன்றுமே செய்யலை, ஒரு வேலைக்குமே வந்து போகல. அது என்ன கை வந்து அப்படி இருக்குது என்ன.
போயிடாது.
இப்போ சாப்பிட்றண்டாலும் வந்து கரண்டியெல்லாம் சாப்பிடுவீங்க போல ஏன் ஐயா?
கரண்டியால் தான் சாப்பிடணும்.
கரண்டியால் தான்
அவருக்கு கிட்னி வருத்தமும் இருக்குது, கிட்னி வருத்தமும் இருக்குது.
கரண்டியெல்லாம் சாப்பிடுவார் என்ன? கிட்னி வருத்தமும் இருக்கு.
போன மாதம் கொண்டு போய் ப்ரைவேட்டாக ஸ்கேனிங் பண்ணி பார்த்தோம். ஹாஸ்பிட்டலில் ஒன்றும் சொல்கிறாங்களான்னு ப்ரைவேட்டாக ஸ்கேனிங் பண்ணி பார்த்தோம்.
ம்
திருப்பி வருத்தம் கூடி இருக்குன்னு தான் சொன்னாங்க.
ஆ ஆ
கிட்னியை சுருங்கி இவருக்கு சாப்பிட்றது குறைவு தானே, சில
ஆ ஏன் சாப்பிட்ற இல்லையா?
சாப்பிட இயலாது, சாப்பிட இயலாது,
ஏ
மூச்சு எடுக்க கஷ்டம்.
நிற்க இயலாதுன்ட்டு கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்றது, சாப்பிட உமட்டுற மாதிரி இருக்கும்.
கொமட்டுற மாதிரி இருக்குமா?
ம்.
இவர் தம்பி பிறந்த டைமில் சரியான கஷ்டம் தானே. அப்போ அப்பா தான் குளத்துக்கு போவார், மீன் பிடிப்பார். மீன் பிடிச்சி கொண்டு தான் விற்பார்.
ஆ ஆ
அப்போக்கெல்லாம் காலையிலேருந்து சாப்பாடு இல்லாமல் தானே தண்ணிக்குள்ளே நிற்பார்.
ஆ
அதுலேயே கிட்னி சுருங்கி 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 ஆளுக்கு ஏழாம போயிட்டு சாப்பிடாமலே அவருக்கு அரைவாசி சாப்பிடாம தான் வருத்தம் வந்தது.
சாப்பிடாமே அப்படி வந்திருக்கா? ஆ ஏன்னா அப்படி கஷ்டம் இதாலையா?
ஓ இவர் பிறந்த டைம் யாருமே இல்லை தானே, நான் ஹெல்ப்புக்கு பார்க்குறதுக்கு யாரும் இல்லை.
ஆ
அப்போ அப்பா தான் குளத்துக்கு போவார். அப்போ நான் ஸ்கூல் தானே படிச்சுட்டு இருந்தேன்.
ம்
குளத்துக்கு போயிட்டு மீன் பிடிச்சி கொண்டு வந்து விற்பார். விற்று தான் எங்களுக்கு சாப்பாடு தருவார். நான் வேறு ஸ்கூல் போயிட்டு இருந்தேன் இவர் பிறந்த டைம். அப்போ அதனால அவருக்கு அது சாப்பிடாம இருந்தே அவருக்கு வருத்தம் வந்துட்டு.
ம்
இவ்வளோ நாள் அப்பம்மா இருந்தாங்க. அப்பம்மா எங்களோட தான் இருந்தாங்க. அவங்களும் இறந்து போயிட்டாங்க. இப்போ இறந்து ஒன்றரை வருஷம் ஆகுது அவங்க இறந்து.
இறந்துட்டாங்களா? சாப்பாடுகளுக்கெல்லாம் அப்போ அப்போ தான் நான் அவ்வளோ காலமாக உங்களை பார்த்தது.
நான் அப்பா தான் பார்த்தவ. அம்மா வேலைக்கு போவாங்க. அம்மா இப்போ அம்மாவுக்கும் வருத்தம் வந்துருந்துச்சு.
ம்
ஆப்ரேஷன் பண்ணியிருந்த டைம்லலாம் அப்பா தான் குளத்துக்கு போவார். அவருக்கு ஏண்டதை செஞ்சு செஞ்சு எங்களுக்கு சாப்பாட்டெல்லாம் கொடுத்தாரு, பார்த்தாரு.
இப்போ சாப்பிடாமலாம் இருந்த நீங்களா அப்பயாச்சும்?
ஓ நாங்கள் சாப்பிடாமல் எத்தனையோ நாள் இருந்திருக்கோம்னா காலையிலேருந்து பின்னேரம் மட்டும் இருப்போம்.
ம்
அம்மா வர மட்டும், அப்பா மீன் பிடிச்சிட்டு வர வரைக்கும் இருப்போம் சாப்பிடாம. கருவாடு கொண்டாந்து மீன் விற்க இல்லாத கட்டத்தில் கருவாடு போடுவார். அதை விற்று கூட எங்களோட அப்பா எங்களுக்கு சாப்பாடு தந்திருக்காரு. அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோம். யாருமே பார்க்க சகோதரம் இல்லை தானே. அண்ணா ஒரு ஆள் பிறந்து இறந்துட்டார் சின்ன வயசுலேயே.
ம் இறந்துட்டாங்க.
யாரும் இல்லை தானே எங்களுக்கு மூத்த சகோதரன். அப்பா ஒரு ஆம்பளை பிள்ளை இருந்தால் பார்த்துருப்பாரு. யாரும் இல்லை, அதனால சரியான கஷ்டப்பட்டோம்.
இப்போ பிள்ளைகளை வச்சுக்கொண்டு இப்போ என்ன மாதிரி இப்போ சாப்பாடு இப்போ என்ன மாதிரி நிலைமை?
இப்பயும் கஷ்டம்தான். ஆனால் கடவுளேண்டு ஒரு ரெண்டு நேரம் சரி சாப்பிட்றதுக்கு எங்களுக்கு கடவுள் செஞ்சு கொடுக்குறாரு. காலையில் சா இரவாக்குற சோறு இருந்தால் காலையில் சாப்பிடுவோம். இல்லாட்டி பின்ன நைட்டுக்கு தான் ஒரேடியாக சமைக்கிறது.
ஓகே, அப்போ உங்களுக்கு வந்து இப்போ வாழ்வாதார உதவின்னு நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களா? உங்களை செய்ய செஞ்சால் நீங்கள் கொஞ்சம் குடும்பத்தை வந்து நடத்தலாம், சாப்பாடுக்குன்னாலும் மூணு நேரமும் சமாளிக்கலாம்னா என்ன செய்வீங்க?
அப்பாட்ட இப்போ மாடு இருக்குது.
ம்
அவருக்கு மாடு எதுவும் பிடிச்சி கொடுத்து இல்லாட்டி ஏதாச்சும் உதவி செஞ்சு கொடுத்தா ஓ அப்படி இருந்தா
கோழிகள் அப்படி அதெல்லாம் செய்யலாம். வேணாம். மற்றபடி வந்து உங்களுக்கு அந்த சீட்டுகள் அந்த இதுகள் கொஞ்சம் போட்டு தந்தால் ஓகேயா இருக்கும் போல இருக்கு என்ன?
போமண்ணா. ஏண்டா இருக்கிறதுக்கு சரி ஒரு ஹெல்ப்பாக இருக்குமே என்ன.
ஆ
ஏன்னா சின்னவரையும் வச்சுக்கொண்டு கஷ்டம் தானே இந்த வீட்டுக்குள்ளே இருக்கிறதுக்கு சரியான கஷ்டம்.
அப்படி வந்து இருபத்தொரு வயசில் வந்து இப்போ வேலைக்கு வந்து நீங்கள் கட்டிட்டீங்க. நீங்கள் சொல்கிறத என்னென்னு சொல்கிறது, இப்போ கஷ்டத்தின் நிமித்தம் வந்து கட்டினேன்டா இப்போ என்ன சொல்கிறது, அவங்களுமே வந்து குடிக்கிறவர் அவர்.
இவர் எப்போ எதுவும் பார்ட்டி எதுக்கும் போனால் குடிப்பார்.
ஆ ஆ கஷ்டத்துலேயே வந்து குடிக்கிற பாட்டிக்கும் போகிற வரையும்.
இல்லை வெட்டிங் ஃபங்க்ஷன் எதுவும் ரிலேட்டிவ்க்கு வெட்டிங் ஃபங்க்ஷனுக்கு எதுவும் போனால் குடிப்பாங்க.
சரி அக்கா, நாங்களும் வந்து ம்
இவர் தானே வீட்டில் கடைசி பிள்ளை. அவங்களோட அம்மாக்களையும் பார்க்கணும் தானே.
ஆ
மாமி மாமா இருக்காங்க. இப்போ அவங்களையும் பார்க்குறது தானே, இவர் தானே பார்க்குறது.
ம் ஐயா இருங்க ஐயா இருங்க இருங்க ஐயாவுக்கு வந்து இல்லை அது போல இருக்கேண்ணே.
தம்பி அப்பா கதிர் ஒன்று எடுத்து வந்து
ஐயா எப்படி மூச்சு வாங்குறாரு? ஆ
அவருக்கு இல்லை மூச்சு எடுக்க சாப்பிட.
ஓகே, பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து அவங்களோட வீடு. அவங்க அந்த ஏழு வருஷமாக ஏழு வருஷம் மரம் போல நான் கட்டி தந்து என்ன வந்து அந்த சீட்டுகள் மரங்கள் வந்து போட இல்லை. இப்போ அவங்க வந்து இப்போ இந்த வீடெலாம் வந்து இப்போ சாதாரணமாக வந்து இருக்கிறாங்க. இந்த கொஞ்சம் ஹெல்ப் வந்து செய்து கொடுத்தாலும் சும்மா சீட்டு மாதிரி போட்டு கொடுத்தாலே அவங்க கொஞ்சம் வாழ்கிற மாதிரி இருக்கும். என்ன கொஞ்சம் இதாக இருக்கலாம் என்ன. ஓகே, நாங்கள் வந்ததுக்கு கம்மி வந்து பார்த்தீங்கன்னா அக்காவுக்கு வந்து உங்களை பார்க்கத்தான் வந்தாங்க. அவங்களோட நிலைமையில பார்க்கத்தான் வந்தாங்க. வந்த இடத்துல வந்து அவரும் இருக்கிறான்னு சொல்லிங்க. அதோட வந்து உங்களுக்கு சின்ன வயசு, எத்தனை வயசு? இருபத்தொரு வயசுனாக்கா. இது தங்கச்சி தங்கச்சின்னு சொல்லணும், அக்கா அக்கா நம்ம அம்மா வாங்க இதை வச்சிருங்க அக்கா, பார்ப்போம். நாங்கள் ஏதாச்சும் வேறு உதவி நம்ம வந்துச்சுன்னா நாங்கள் கண்டிப்பான முறையில் வருவோம். சரியா? எவ்வளோக்கா? ஆறாயிரம். ஓகே, இந்த உதவி வந்து தந்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா பாஸ்கரன் அங்கிள்ண்டு அவங்கள்ட்ட அந்த மருமகள்கிட்ட பிறந்த நாளை முன்னிட்டு வந்து தந்திருந்தவங்க. இந்த வாட்ஸ்அப் நம்பர் வந்து ஒன்று. ஓகே, அவங்களோட வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி எழுபத்தேழு. அவங்கள என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
இன்றைக்கு அந்த ஹெல்ப்பை பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. இன்றைக்கு ஒரு நேரம் சாப்பாட்டுக்கு என்ன செய்யறேன்னு யோசிச்சுக்க இந்த டைமில் கடவுள் மாதிரி அவங்க ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அவங்களும் அவங்களோட ஃபேமிலியும் நல்லா இருக்கணும். எங்களை இந்த ஹெல்ப் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
அம்மா என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
அவங்களுக்கு நன்றி அப்பா, அவங்க செஞ்சதுக்கு நன்றி.
நன்றி. ஓகே, பிள்ளைய வந்து சரியா நித்திரையா போல இருக்கு போல இருக்கு. கொஞ்சம் படுக்க வைங்க, பிரச்சனை இல்லை. ஓகே ஐயா, ஓகேயா, போயிட்டு வரேன். என்ன இருங்க இருங்க இருங்க, போயிட்டு வா, போயிட்டு போயிட்டு வரட்டா நாங்கள் பாப்போம்.
போயிட்டு வாங்க.
நாங்கள் கண்டிப்பான முறையில் சின்ன ஹெல்ப் கிடைச்சா கூட நாங்கள் கொண்டு வந்து தருவோமே. நான் யோசிக்க, நாங்கள் யாழ்ப்பாணம் நினைக்காங்க, அப்புறம் யாழ்ப்பாணத்துலேருந்து வர மாட்டாங்களேண்டு. நாங்கள் ஒரு சின்ன ஹெல்ப் கிடைச்சா கூட நாங்கள் கொண்டு கண்டிப்பாக வந்து கொண்டு வந்து தருவோம். சரியா? ஒன்றும் யோசிக்க தேவையில்லையா?
சரி, நன்றி. ஆ.
சரியா அக்கா, போயிட்டு வரலாமே அக்கா?
ஆ சரி, ஓகேங்க, thank you Anna.
ம்.